இன்றைய தினம் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையிலே மின்தடை ஒன்று ஏற்பட்டிருந்தது. நான்கு தொடக்கம் ஐந்து மணித்தியாலங்கள் நாடு முழுவதும் இந்த மின்தடை ஏற்பட்டிருந்தது. இந்த மின்தடைக்கான காரணத்தினை இலங்கையுடைய மின்சக்தி எரிசக்தி அமைச்சர் வெளியிட்டிருந்தார். பாணந்துறையில் அமைந்திருக்கின்ற மின் நிலையத்திலே குரங்குகள் பாய்ந்ததன் காரணமாக இந்த மின்தடை ஏற்பட்டிருந்ததாக அவர் அறிவித்திருந்தார். ஆனால் உடனடியாக இலங்கை மின்சார சபையினரால் இந்த மின்தடையினை சீராக்க முடியவில்லை. கிட்டத்தட்ட நான்கு தொடக்கம் ஐந்து மணித்தியாலங்கள் மின்தடை ஏற்பட்டிருந்தது. இதன் காரணமாக இலங்கையின் பல்வேறு பகுதிகள் முற்றுமுழுதாக ஸ்தம்பிதமடைந்ததை எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக தொலைத்தொடர்பு கோபுரங்கள் இயங்கவில்லை. இதன் காரணமாக கையடக்க தொலைபேசிகள் பெரும்பாலான பிரதேசங்களிலே இயங்கவில்லை. அதே போன்று வைத்தியசாலைகள் மிகவும் வெகுவாக பாதிக்கப்பட்டிருந்தது. அத்தோடு வீதி சமிக்ஞை விளக்குகள் கூட ஒளிரவில்லை. இதன் காரணமாக கொழும்பின் நகரின் பல பகுதிகளில் வாகன நெரிசல்கள் ஏற்பட்டிருந்தன. அத்தோடு ரயில்வே நிலையங்களுக்கான சமிக்ஞைகள் கூட இயங்காததன் காரணமாக மிகுந்த அவதானத்தோடு மக்கள் செயற்படுமாறு அதற்கு பொறுப்பான அமைச்சர்கள் வேண்டியிருந்தார்கள். இதன் காரணமாக கிட்டத்தட்ட நான்கு தொடக்கம் ஐந்து மணித்தியாலங்கள் மின்தடை காரணமாக இலங்கையின் பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்டிருந்தது. இதற்கான காரணமாக குரங்குகளை இலங்கையினுடைய மின்சக்தி எரிசக்தி அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக குரங்கினால் மின்தடைக்கு மாத்திரம் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படவில்லை. கடந்த காலங்களிலே விவசாய செய்கையை குரங்குகள் பாதிப்பதாக அரசாங்கம் அறிவித்திருந்தது. இதன் காரணமாக குரங்குகளை சீனா போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான ஒரு திட்டத்தினை அரசாங்கம் முன்மொழிந்திருந்தது. ஆனால் விலங்குகள் நல திட்டங்கள் தொடர்பான அமைப்புகள் இதற்கு கடும் எதிர்ப்பினை வெளியிட்டிருந்தது. இதன் காரணமாக இந்த திட்டம் கைவிடப்பட்டதா அல்லது தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டதா என்பது எமக்கு தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் மீண்டும் இதற்கான ஒரு சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. மின்தடைக்கும் குரங்குகள் தான் காரணம் என்று அதற்கான காணொலிகள் கூட இப்பொழுது சமூக வலைதளத்திலே வெளியிடப்படுகின்றது. எனவே குரங்குகள் இப்பொழுது இலங்கையினுடைய பல்வேறு பகுதிகளில் குரங்குகளினால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டிருப்பதை மக்கள் அறிவித்திருக்கிறார்கள். இன்றைய தினம் ஏற்பட்ட நான்கு மணித்தியால மின்தடை மிகப்பெரியதொரு பாதிப்பினை மக்களுக்கு ஏற்படுத்தியிருந்தது. குரங்கினால் இந்த தடை ஏற்பட்டிருப்பதாக அமைச்சர் அறிவித்திருந்த நிலையிலே மக்கள் இதற்கான தீர்வுகளை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். இந்த குரங்கினால் ஏற்பட்ட பாதிப்பு தொடர்பாக இப்பொழுது மின்சார சபை கூட ஆஹ் உள்ளக விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றது. அதற்கான காரணங்களை கண்டறிவதற்காக ஒரு குழுவை கூட அமைத்திருக்கின்றார்கள். அமைச்சர் கூட இப்பொழுது அறிவித்திருக்கின்றார், இதற்கான விரிவான அறிக்கையினை நாளைய தினம் அவர் அறிவிப்பதாக. எனவே கடந்த காலங்களில் கூட மின்தடை காரணமாக மக்கள் கிளர்ந்தெழுந்து வீதிகளிலே ஆர்ப்பாட்டம் செய்து கடந்த கால ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்பியிருந்தார்கள். மீண்டும் குரங்குகளினால் இந்த மின்தடை ஏற்பட்டிருப்பதன் காரணமாக அரசுக்கு ஒரு சவாலான நிலை ஏற்பட்டிருக்கின்றது இந்த குரங்குகளினால். எனவே இந்த குரங்குகளினால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை ஒழிப்பதற்காக அரசு பல்வேறு செயற்திட்டங்களை எதிர்வரும் காலங்களிலே மேற்கொள்ளலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.